So எல்லாரும் L N P renewable system சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ship automation basics part செவன்டீனை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one to sixteen miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ship automation basics part one to twenty two Tamil அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் போயிட்டு நீங்கள் டீட்டெயில்டாக இந்த மிஸ் பண்ண பார்ட்ஸை பார்த்துக்க முடியும். ஸோ இன்றைக்கி பார்ட் செவன்டீனில் சின்க்ரனஸ் பிரஷ்லெஸ் ஆல்டர்னேட்டர்ஸும் அதோட எக்ஸைட்டிங் சிஸ்டத்தை எக்ஸைட்டேஷன் சிஸ்டத்தை பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிஸ்கஷனோட முடிவில் நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு low voltage marine power plant simulator பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், ஒரு பிரஷ்லெஸ் ஜெனரேட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், எப்படி அதில் அந்த எக்ஸைட்டேஷன் சிஸ்டத்தை வந்து வயர் பண்ணுறாங்க, ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு ஜெனரேஷன் வந்து லோடில் கனெக்ட் ஆயிருக்கும் போது ஸோ சில காரணங்கள்னால சில எஃபெக்ட் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. There will be a cause and there will be effect for it, ஓகேவா. எஸ்பெஷலாக அந்த ஜெனரேட்டர்ஸ் ரன் பண்ணும்போது ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதே மாதிரி A V R, that is automatic voltage regulator பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷனில் இன்றைக்கி நிறைய இடங்களில் நம்ம symbols, abbreviations and short forms பயன்படுத்தியிருப்போம். எஸ்பெஷலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு, சர்க்யூட் பிரேக்கர்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு, connections, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring relays, switches, relay and contactors, diverters and units, இது எல்லாத்தையுமே ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள்ல நிறைய ஷார்ட் ஃபார்ம்ஸ் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவோட இந்த பாட்டை பார்க்கறது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மெரைனில் இருக்கக்கூடிய லோ வோல்டேஜ் பவர் பிளான்ட், ஓகேங்களா, அதோட சிமுலேட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், சிம்பிளாக சொல்லணும்னா கிராஃபிக்ஸ் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஓவரால் வியூ தான் இங்கே கொடுத்துருக்கோம். நார்மலாகவே சிமுலேட்டர்ஸ் வித் கன்சர்ன் மானிட்டரிங் எக்யூப்மெண்ட்ஸோடய வந்து ஆன் போர்டில் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. இன்னும் சில இடங்களில் நம்ம பிசியில் கூட ஸ்கேடாலேயே பார்த்துக்கிற மாதிரியும் இந்த சிஸ்டத்தை ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கு தான் நம்ம ஒரு இந்த மாதிரி பவர் பிளான்ட்ஸில் ரொம்ப முக்கியமாக எஸ்எல்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த சிங்கிள் டய டயக்ராமை வச்சு தான் வந்து நம்ம டீட்டெயில்டாக இந்த விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு பிரஷ்லெஸ் ஜெனரேட்டரோட எக்ஸைட்டேஷன் சிஸ்டத்தோட அரேஞ்ச்மெண்ட்ஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டார் கோர் வைண்டிங்ஸ் இது, சரிங்களா. அடுத்தது ஸ்டேட்டார் கோர் வைண்டிங்ஸ். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு எக்ஸைட்டர் ரோட்டாரு, ஓகேங்களா. அதுக்கப்புறமா இது வந்து நம்மளோட எக்ஸைட்டர் ஸ்டேட்டார், சரிங்களா. ஸோ நார்மலாகவே ஒரு ரோட்டார் ஒரு ஸ்டேட்டார் மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸைட்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஸ்டேட்டார் ஒரு ரோட்டார் இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டேட்டிங் ரெக்டிஃபயரும் வோல்டேஜ் ரெகுலேட்டர்ஸும் இந்த சர்க்கியூட்ல இருக்குது, சரிங்களா. ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேட்டர் எக்ஸைட்டேஷன் சிஸ்டம்ங்கிறது இதுதான். ரோட்டார் ஸ்டேட்டர் மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸைட்டரோட rotor and stator along with the A V E, that is voltage regulator. இந்த ரொட்டேட்டிங் ரெக்டிஃபையர் யூனிட் பார்க்குறக்கு எப்படி எப்படி இருக்குங்கிற ஒரு ரியல் டைம் ஃபோட்டோ தான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காம்பன்சேஷன் லைன், ஓகேங்களா, ஜென்ரேட்டர்ஸோடது. இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட ஜென்ரேட்டர் வந்து ஒரு அண்டர்லோட் கண்டிஷன்ஸில் இருக்குது, ஓகேங்களா? அது வந்து ஒன்றே ஒன்று மட்டும் தான் வேலை செய்யுது, இல்லை பேரலல் ஆப்ரேஷன் நடக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஜென்ரேட்டரில் வோல்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா சிங்கிள் ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் அவுட்புட் வோல்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவே வந்து பேரலல் ஆப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ரியாக்டிவ் பவரை வந்து அதிகமாக கொடுக்கும், ஓகேங்களா? அதே வந்து ஜென்ரேட்டரோட வோல்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா இந்த சிங்கிள் ஆப்ரேஷனில் அதோட அவுட்புட் வோல்டேஜ் கம் குறையும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரலல் ஆப்ரேஷன் ரியாக்டிவ் பவர் குறையும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ப்ரெசன்ட் ஸ்பீட் ப்ரைமரி மூவ்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஜென்ரேட்டரோட நெட் ஃப்ரீக்வன்சி வந்து அதிகமாகும் சிங்கிள் ஆப்ரேஷனில். அதுவே வந்து பேரலல் ஆப்ரேஷனில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நான் இண்டக்டிவ் பவர் இருக்கு இல்லையா, அது அதிகமாகும், ஓகேங்களா? இதே வந்து இந்த பிரைமரி மூவர் வந்து ரொம்ப லோயராக இருக்குது ப்ரீசெட் ஸ்பீடு அப்படிங்கும்போது இந்த சிங்கிள் ஆப்ரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரேட்டர் நெட் ஃப்ரீக்வன்சி குறையும். அதே மாதிரி பேரலல் ஆப்ரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நான் இண்டக்டிவ் பவர் வந்து குறையும், சரிங்களா? இது வந்து ஸ்டாம்ஃபோர்ட் ஆட்டோமேட்டிக் வோல்டேஜ் ரெகுலேட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ஃபோட்டோ தான் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும், ஓகேங்களா? எஸ்பெஷலாக SIEMENS ALLEN BRADLey DELTA பிஎல்சிக்கான ப்ரோக்ராமிங் வித் சர்டிஃபிகேஷன் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஜிசிசி கண்ட்ரீஸில் building management system, building automation control system, ship automation இது ரிலேட்டடான விஷயங்களை நீங்கள் பேசிக்ஸாக தெரிஞ்சுக்கணும். ஸோ கத்தர், ஒமான், சவுதி மாதிரி நாடுகளில் ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அது ரிலேட்டடான ட்ரைனிங்ஸ் நாங்கள் கொடுப்போம். எங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி EV பவரே இல்லாத ஒரு இடத்துல சோலார் டிசி லைட் சிஸ்டம் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். அதுக்கான சப்போர்ட்ஸ் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய பயிர்களை நீங்கள் வந்து சோலார் மின்வேலிகளை வச்சு பாதுகாக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சோலார் மின்வேலிகளை சோலார் ஃபென்சிங்கை ஒரு கிட்டாவே நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump சர்வீசஸ்க்கு தேவையான design, installation, testing, commissioning, consultancy, training supports கொடுக்குறோம். அதே மாதிரி ACCESS CONTROL SYSTEM, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.